எழுச்சி கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடந்து திரு அர்ஜுன் சம்பத் அவர்களே, திரு மாறன்ஜி அவர்களே, அனைத்து சங்க தலைவர்களே, உறுப்பினர்களே, எனது சமுதாயத்தைச் சேர்ந்த சொந்தங்களே, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி அன்னை மீனாட்சி உறையிருக்கும் மதுரையில் நடப்பது மிகவும் சரியானது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் எழுச்சி என்றாலே கண்ணகி பேர் போன ஊர் இது. சுருக்கமாக இந்த சப்ஜெக்டுக்கு வருகிறேன். ஒரு நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து எனது மனக்குமுறல்களை சிறிது நேரம் வெளிப்படுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் 2 நிமிடங்கள் தான். நாங்கள் என்ன பாவம் செய்தோம் என்று தெரியவில்லை. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் எங்களது பங்களிப்பு பல்வேறு துறைகளில் இருக்கிறது. இன்று ராமஜென்ம பூமி அயோத்தியில் லட்சக்கணக்கான மக்கள் தினமும் ராமனை தரிசனம் செய்கிறார்கள். இது எப்படி சாத்தியமானது என்று யாருக்காவது தெரியுமா? இந்த வழக்கை காலில் காலணி கூட அணியாமல் ஒரு வழக்கறிஞர் வழக்காடி வெற்றி பெற்று கொடுத்தார். அவர் யார் என்று தெரியுமா? அவர் வேறு யாரும் அல்ல, பராசரன் என்று இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர். அதை அவர் சொன்னதே கிடையாது. எவ்வளவு நாட்களாக அவர் உழைத்தார், எவ்வளவு டாக்குமெண்ட்ஸை அவர் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணினார் என்பது நெருங்கியவர்களுக்கு தெரியும். அது இந்திய அளவில் எங்களது பங்களிப்பு. தமிழ்நாட்டிலே தொழில்துறையை எடுத்துக் கொள்ளுங்கள். மதுரை மாநகரிலே டிவிஎஸ், சென்னை மாநகரிலே சிம்சன்ஸ் அண்ட் ராயல் என்ஃபீல்டு, இது போன்ற தொழிற்சாலைகளை உருவி தமிழ்நாட்டில் இன்று வேண்டுமென்றால் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கலாம். அன்று தொழில் புரட்சியை ஏற்படுத்தியது இந்த சமூகம். மதுரை கோவிலுக்குள் எல்லா சமூகத்தினரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தியது இந்த சமூகம். இப்படியாக நல்ல காரியங்கள் செய்த இந்த சமூகத்தை எப்படியாவது நசுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்று ஒரு கட்சியோ இல்லை ஒரு அமைப்போ போராடி கொண்டிருக்கிறது என்று நினைத்தால் மிகவும் சங்கடமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, ஒன்று மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். வளர்ச்சி என்பது அனைவரின் பங்களிப்பு. அதில் இந்த சமுதாயம் அதிகமாகவே கொடுத்திருக்கிறது. உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன், இதே அளவு உங்களுடைய ஒற்றுமை, உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு வேண்டும். இன்னும் எங்களால் முடிந்த அளவு தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் மென்மேலும் உயரச் செய்ய பாடுபடுவோம். அதற்கு எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பை கொடுத்ததற்கு மிகவும் நன்றி, மிகவும் நன்றி என்று கூறிக்கொண்டு வணக்கத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி.